பாமக சார்பில் தைலாபுரத்தில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனு பெறும் நிகழ்ச்சி இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்கியிருக்கிறது. இதில் பங்கேற்பதற்காக பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி வந்துள்ளார். அவரிடம் சில கேள்விகள் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இதில் அன்புமணியை வந்து சேர்த்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது உண்மையான பாமக யார்?
அதாவது இது ஊரறிந்த உண்மை, நாடறிந்த உண்மை. பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் மருத்துவரையா, மருத்துவரையா என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி, இதுதான் அடையாளம். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கியது மருத்துவரையா, அதை வளர்த்தது மருத்துவரையா. அதில் மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள்னு சொல்லி நிறைய பேரை வெற்றி பெறச் செய்து கட்சியை ஒரு வலிமையான சக்தியாக உருவாக்கியது, கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக உருவாக்கியது மருத்துவரையா தான். அப்போ மருத்துவரையா தலைமையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இயங்குது.
தேர்தல் நெருங்கி வருகிறது. பாமக சின்னம் யாரிடம் இருக்கிறது? இதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னத்தில் தொடர்ந்து போட்டிட்டு வந்தது, அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருந்தது. கட்சி அங்கீகாரத்தை இழந்திருக்கிறது. கட்சி அங்கீகாரத்தை இழந்திருந்தாலும் கூட தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னத்தை வழங்கி இருக்கிறது. ஆனால் முகவரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிரந்தர முகவரி 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, தேனாம்பேட்டை, சென்னை 17ங்கிறது தான் நிரந்தர முகவரி. ஆனால் மாம்பழம் சின்னம் வழங்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்ட நேரத்தில் அது முகவரி மாறி போயிடுச்சு. அதில் கொடுத்துருக்கிறது தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு தான் கொடுத்துருக்குது. அப்போ முகவரி மாறினதுனால முகவரி மீண்டும் மாற்றணும்னா மருத்துவரையாவுக்கு தான், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் மாம்பழ சின்னம். அது ஒன்றும் மாற்றம் இல்லை.
சேலத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கூட்டணி குறித்து நாங்கள் அறிவிப்போம்னு நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. ஆனால் அது குறித்து அறிவிப்பு வரலை. என்ன காரணம் அறிவிப்பு தள்ளி போகிறதுக்கு?
அதாவது தமிழ்நாடு சேலம் பொதுக்குழுவில் மருத்துவரையா கூட்டணி குறித்து அறிவிப்பார்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை நிர்வாக குழு, தலைமை செயற்குழு எல்லாம் இப்போ முடிவெடுத்து பொதுக்குழுவுக்கு கொடுத்தது. பொதுக்குழு தான் முழு அதிகாரம். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு மருத்துவரையா அவர்களுக்கு கூட்டணி பேசுவதற்கான அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது. முதல் இப்போ நாங்கள்லாம் கூட எதிர்பார்த்தோம், அந்த பொதுக்குழுவில் ஐயா இது அறிவிப்பார்னு எதிர்பார்த்தோம். இன்னும் ஐயா கலந்து பேசி ஒரு நல்ல முடிவை அறிவிப்போம், இருக்கிற கட்சியினுடைய சூழ்நிலைகள், வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது, மக்கள் மன்றம் என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியினர் எங்கள் நிர்வாகிகள் அல்லது தொண்டர்கள் என்ன கூட்டணி விரும்புகிறாங்க என்பதையெல்லாம் அறிந்து அப்புறம் கூட்டணி அறிவிக்கலான்னு இருக்கார். இன்னும் மிக விரைவில் பொங்கலுக்கு முன்னாலேயே அறிவிச்சிருவாரு. அது 2-1 நாட்களிலே கூட அறிவித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நேரம் கணிந்து கொண்டிருக்கிறது.
அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு அன்புமணி சென்றாங்க. நீங்களும் சேலம் கூட்டத்தில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன்னு சொன்னீங்க, அதை பண்ணலை. நீங்கள் எந்த கூட்டணிக்கு தான் செல்வீங்க? அதை ஏன் வெளிப்படையாக அறிவிக்கிறதுக்கு உங்களுக்கு தயக்கம்?
இல்லை, இதில் தயக்கமே இல்லை. கூட்டணி அறிவித்து தான் ஆகணும். கூட்டணி இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடாது. இருந்தாலும் மருத்துவரையா தனக்கு கொடுத்திருக்கிற முழு அதிகாரத்தை தன்னிச்சையாக அறிவிக்காமல் கட்சி நிர்வாகிகளோடு கலந்து பேசி அறிவிக்கலாம்னு சொல்லி அந்த அடிப்படையில் தான் கொஞ்சம் காலம் தாழ்த்தப்படுகிறதே தவிர வேறு காரணம் எதுவும் இல்லை.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிப்போச்சு உங்கள் பாமகவுக்குள்ள பிரச்சனை வந்து வச்சு அதை யாருமே இன்னும் சமாதானம் பண்ணல. இதுக்கான விளக்கமும் யாரும் சரியாக கொடுக்கல இந்த மோதலுக்கான காரணம் குறித்து. இந்த மோதல்ன்றது குடும்ப பிரச்சனையா கட்சி பிரச்சனையா?
இப்போ இந்த பிரச்சனையை ரொம்ப நாட்களாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஓராண்டு காலமாக ஊடகங்களில் இரு தரப்புலையும் சொல்லக்கூடிய செய்திகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் இந்த எப்படி வந்ததுன்னு உங்களுக்கே தெரியும், நீங்களே சொல்லுங்களேன். எப்படி உருவாகிட்டு இருக்குங்கிறது உங்களை கேட்டால் நீங்களே சொல்லுவீங்க. இரு தரப்புலையும் எப்படிப்பட்ட செய்திகள் வருது, என்ன காரணம் சொல்லப்படுது, ஏங்கிறதெல்லாம் ரொம்ப கடுமையாக. இப்போ உதாரணத்துக்கு மருத்துவரையா ஒரு மூத்த தலைவர்னு இந்திய நாட்டின் பிரதமர் சொல்கிறாரு, எல்லா தலைவர்களும் சொல்கிறாங்க. அவர் போய் கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தி அநாகரிகமாக அந்த கிழவனை கொலை செய்யுங்க கொல்லுங்க அப்படின்னு சொல்கிறது, அவங்கள கூப்பிட்டு ஊக்கப்படுத்தி பொறுப்பு கொடுக்கறது. அதோட இந்த ஜிகே மணி யாரையும் குறை சொல்ல மாட்டேன். எப்போவுமே கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள், தடித்த வார்த்தைகளே பேச மாட்டேன். இப்படிப்பட்ட என்ன கூட ரெண்டு பேரும் இரு தரப்புலையும் ஒன்றா இணையணுங்கிறது நீண்ட காலமாக முயற்சி பண்ணேன். மருத்துவரையாகட்டும் கடுமையான வாக்குவாதம். மருத்துவரையாக போமணி போய் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அன்புமணியை வந்து சொல்கிறத கேட்க அப்படிலாம் பேசுவார். அவ்வளவும் பொறுத்துக்கிட்டு ரொம்ப முயற்சி பண்ணோம். ஆனால் முயற்சி ஈடேறலாம் கூட என்னை பற்றி வந்த விமர்சனங்கள், கடுமையான தாக்கீதுகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதையும் பொறுத்துக்கிட்டு தான் கட்சியில் இருக்கிறோம். ஒன்றே ஒன்று, 46 வருஷம் 46வது வருஷம் ஐயா கூட இருக்கிறவன் நான் எங்கே போக முடியும் சொல்லுங்கள்? மருத்துவரையா கூட அது பெரிய தவறா? மருத்துவரையா கூட இருக்கிறேன்னு ஒரே காரணத்துக்காக தான் என் மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு, பழிகள் எல்லாம்.
அது தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுன்னா ஜி.கே. மணி போட்டியிடாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் விருப்ப மனு தாக்கல் பண்ணலை, போட்டியிட போகலன்னு சொல்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது அன்புமணி தரப்பில் வந்த மிரட்டல் காரணமாக இல்லை பய காரணமாக ஜி.கே. மணி போட்டியிடாமல் இருக்கிறதுக்கு?
அதாவது இல்லை, இது நீங்கள் கேட்குற கேள்வியே சரியில்லை. அதாவது நான் ஒரே ஒரு தேர்தலில் மட்டும் நான் போட்டியிடலான்னு விரும்பி போட்டியிட்டேன். மற்றதெல்லாம் வேண்டான்னு சொன்னாலும் மருத்துவரையா சொல்லி தான் நான் போட்டியிடுவேன். இந்த தேர்தலில் கூட எங்கேயும் நான் போட்டியிடணும்னு விரும்பலை. கட்சி வேலைகளை செய்வேன், மருத்துவரையா கூட இருக்கணும்னு தான் விரும்புகிறேன். ஆனால் முடிவு மருத்துவரையா என்ன சொல்கிறாரோ அவர் கையில் இருக்குது. அவர் சொல்கிற முடிவு தான் நான் கேட்பேன். அவர் சொல்கிற மாதிரி கேட்டு நடப்பேன்.
உங்கள் நிலைப்பாடை சொல்லிட்டீங்க. அதே மாதிரி சேலம் எம்எல்ஏ அருளுடைய நிலைப்பாடு என்ன? அவருக்கு போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் வந்து விருப்ப மனு தாக்கல் கொடுப்பாரா?
இது அவரை கேட்கணும். ஆனால் என்னுடைய கருத்து என்னென்னா, கட்டாயம் சேலம் அருள் போட்டியிடணுங்கிறதா என்னுடைய விருப்பம். வேணும்னா அவருக்கு நானே கூட விருப்ப மனு தாக்கல் பண்ணுவேன் அவர் பேரில்.